Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் சுற்றி ஒரே தூறலும் மழை இருட்டிக்கிட்டும் இருந்ததுங்க. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி போகணுன்னு நினச்ச இடத்துக்கு போயே ஆகணும்னு என் ரெண்டு குட்டீஸும் ஒரே பிடிவாதம். அது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? அதாவது ஜுவல்லரிக்கு வந்திருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பாப்பா, நான், அவங்க ஹஸ்பண்ட், எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்திருக்கோம். ஒரே தூக்கம் இல்லையா, ஆட்டோவில் வந்த டயர்டில் தூங்கிட்டாங்க. அதனால கீழே இறங்கி நிற்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா ஷோல்டர்லேயே தான் இறங்கி படுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி கம்மிங் டுவெண்ட்டி நைன் ரிஷாக்கு birthday வரப்போகுது. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ப்ரெசென்ட் பண்ணணும். அதாவது அவங்களுடைய சேவிங்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு ப்ரெசென்ட் பண்ணி அவங்களுக்கு குட் ஹேபிட்டை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல விஷயங்களை செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி எத்தனை பேர் நீங்கள் உங்கள் லைஃப்பில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாமல் நம்ம சந்தோஷமாக அந்த பிள்ளைங்களை வளர்க்குறதுல தான் இருக்குது. ஆனால் என்னதான் நம்ம சந்தோஷப்படுத்தி வளர்த்தாலும் நம்மக்கிட்டேருந்து கற்றுக்கிற விஷயந்தாங்க அதுங்களுக்கு நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயங்களையும் மாற்றவும் செய்யும், நல்ல விஷயங்களை கற்றுக்கவும் வைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு வாங்க வந்தது வேற, வாங்க போகிறது வேற. bracelot வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து எதுவுமே அவளுக்கு பிடிக்கலை. பிடிக்கலைன்னு மீன்ஸ் என்னென்னா சைஸ் செட் ஆகலை, சைஸ் செட் ஆகல, டிசைன் செட் ஆகலை, இப்படியே டிஃபிகல்ட்டாக அவளுக்கு இருந்தது. ஸோ ஓகே, சின்ன பொருள் தானே நம்ம வாங்க வந்தோம், இருந்தாலும் கொஞ்சம் அமௌண்ட்டும் எகிர்ற மாதிரி தெரிஞ்சுது. சேவிங்ஸ் கொஞ்சோன்றனால இது அவளுக்கு சூட் ஆகலை. ஸோ இருந்தாலும் உட்காந்து மாற்றி மாற்றி நான், அவங்க அப்பா, பாப்பா எல்லாருமே கடையே ஒரு கலக்கு கலக்கிட்டோம். பிரேஸ்லெட்டை கையில் வச்சு வச்சு பார்த்துட்டு. இருந்தாலும் ஒரு ஆசை இருக்குதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த நகை மேலே. யாருக்குங்க நகை ஆசை இல்லாமல் இருக்கும்? அதுவும் கேர்ள்ஸை சொல்லப்போனால் யாருக்குமே நகை ஆசை இல்லாமல் இருக்காது. பாருங்கள், ரியா பாப்பாவோட ஆசை அவங்க அப்பா கையிலே வச்சு பார்க்கணுன்ட்டு. ஸோ வச்சு நானே பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா கோல்டுன்றனால பயமாக இருந்தது. அடுத்தது அந்த டிசைன்ஸ் பிடிக்கலன்ட்டு ஸ்டட்டு சைடு வந்தோம். நிறைய ஸ்டட்ஸ் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே பிடிக்கல. ஸோ கடைசியில் இந்த ஸ்டட்டும் எடுத்து பார்த்தோம். ஸோ இதுவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சரி போட்டு பார்க்கலாம் சும்மா ஆசைக்குன்ட்டு போட்டு பார்த்தோம். ஆனால் என்ன வாங்குறதுன்னு எங்களுக்கே தெரியலை. ஸோ கடைசியில் பார்ப்போம் அது என்ன வாங்கணும் வாங்கலைன்றத ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் birthday அன்னைக்கு அதை சர்ப்ரைஸாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வரும். இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இது சின்ன சின்ன ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான். அதாவது ஒரேடியாக சேர்த்தும் வாங்க முடியாது. அவங்களுக்கு டெய்லி எவ்வளோன்ட்டு நாங்கள் கொடுப்போம். அந்த காசை எடுத்து ரிஷாவும் ரியாவும் தனித்தனியாக சேவிங்ஸ் பண்ணி வச்சு ஒன்லி கிறிஸ்மஸ் அன்னைக்கு வாங்குவோம், இல்லைன்னா நியூ இயர் அன்னைக்கு வாங்குவோம், இல்லைன்னா அவங்க birthday டைமில் வாங்குவோம். மணி எப்படி சேர்ந்துருக்கோ அந்த டைமில், அதாவது மூடு எப்படி பொறுத்திருக்கோ அப்படி. இப்போ நகை விலை வேறு ஏறிட்டே இருக்கா. எங்ககிட்ட இருந்த ஜுவல்ஸ் எல்லாமே விற்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டுறதுக்காக. ஸோ எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்காவது சின்ன சின்னதாக வாங்கணும்னு ஆசை. ஆனால் நம்மளால் முடியுமா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். முயற்சி முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முயற்சியோடையே நாங்கள் ஒவ்வொரு படியாக நகர்ந்துட்டு வரோம். பார்ப்போம். பிள்ளைங்க வேற வளர்ந்துட்டே வராங்களா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி, தங்கம் மட்டுமே வாழ்க்கையாயிடாதுல, எல்லாமே வாழ்க்கை தான். சின்ன சின்ன இந்த மாதிரி சந்தோஷங்கள் கொடுக்கறனால எங்களுக்கு ஒரு மன சந்தோஷம். அங்கேருந்து gold ஜுவல்ல ஜுவல்லரிலேருந்து வெளியே எஸ்கேப் ஆகிட்டோம். எஸ்கேப் ஆகி வந்து அப்புறம் டி நகரில் பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம், அதாவது ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிட்டுல ரியாக்கோ ரிஷாக்கோ யூனிஃபார்ம் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வர்ற வழியில் ரியாவுக்கு பிடிச்ச வாட்டர் மெலனை பார்த்தோன்னே கண்டிப்பாக கேட்காம இருக்க மாட்டாங்க, கேட்டாங்க. ஸோ அதையும் வாங்கி கொடுத்தோம். அவங்க அப்பாவுக்கும் பசிச்சுட்டு ஸோ ஈவினிங் ஸ்நாக் மாதிரி சமோசா, தர்பீஸ், நாவப்பழம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு, அவங்க வாங்கினதுல நான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்தோம். ரியாவுக்கு நடக்க முடியலனாலும் அவங்க அப்பா ஷோல்டரில் தூக்கிட்டு நடந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கிற சரவணா ஸ்டோர், எங்களுடைய ஃபேமிலி ஷாப் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த ஷாப் பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ இந்த ஷாப்பை ரொம்ப டார்கெட் பண்ணி ஸோ நம்ம போகிற கடைக்கும் வேற வேற கடையில் இறங்கி எல்லாமே கடன் வாங்குறது மட்டும்தான் செய்வாங்க.
எடுத்துக்க எடுத்துக்க, எது வேணுமோ எடுத்துக்க.
நம்ம தேடி ஒவ்வொன்றா எடுத்து மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பில் ஒரு பொருள் இருக்கும், இல்லாத ஒரு பொருள் இருக்காது, இல்லாத பொருள் ஒன்றுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் எல்லாமே கொட்டி கிடக்கும்.
பரிச்சை எழுதுற அட்டை இருக்கு.
நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து வாங்கினோம். என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் அசசரிஸ் எல்லாமே பென்சில்லேருந்து நோட்லேருந்து ஷார்ப்னர்லேருந்து எரேசர்லேருந்து அண்டு ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து. என் பிள்ளைங்களை கவர்மெண்ட்டில் தான் படிக்க வைக்கிறேன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ கவர்மெண்ட் யூனிஃபார்ம் இங்கே ரெடிமேடாக கிடைக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதையும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு ஸோ ஸ்டட்டு அப்படின்ட்டு எல்லாமே பார்த்துக்கிட்டே வந்தோம். சரி, என்ன தான் நம்மளுக்கு gold போட்ட ஆசை இருந்தாலும் ஸ்டட்டு மேலே ஒரு கண்ணு போகும் கேர்ள்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும். அதில் நானும் ஒருத்தி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இவங்க அப்பா பூத கண்ணாடி மாதிரி ஒரு கண்ணாடி இருந்தது, அந்த மிரரை கொண்டு வந்து காமிச்சாங்க. அதை பாருங்க. அந்த மிரரில் வந்து ஃபேஸு ரொம்ப குண்டா தெரியுதுன்ட்டு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தோம். சுற்றி சுற்றி ஒரே சின்ன சின்ன ஷூட் தான் எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம திங்ஸ் மேலேயே கவனம் இருந்தனால வீடியோ ஷூட் பண்ண முடியல. அதனால் சுருக்கமாக எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எத்தனை பேருக்கு சரியாக தெரியும் தவறாக தெரியுன்றது தெரியல. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன்னா இதே சந்தோஷத்தை பார்த்து மற்றவங்களும் சந்தோஷம் அடையணும்னு நினச்சி தான் போடுறேனே தவிர இதை பார்த்து பொறாமைப்படுவாங்க, எரிச்சல் அடைவாங்க, பெருமை பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நோக்கமும் என் மனசார சொல்கிறேன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய பேர் வந்து தான் பர்சனல் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் ஷேர் பண்ணுறேன்னா எங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து மற்றவங்களும் சந்தோஷம் அடையணும்னு நினச்சி மட்டும்தான் இந்த பதிவெல்லாம் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, இல்லாதவங்களும் இருப்பீங்கன்னு நினச்சி நான் ப்ரேயர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் காட்கிட்ட. அதுக்கப்புறம் எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு எல்லாம் ஒரு பேக்கில் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணது. ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஃபேமிலியோட அவ்வளோ ஒரு happy மூமெண்ட்ஸ். அப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து கொஞ்ச நேரத்தில் சூடாக வாசனை தூக்குச்சு பாருங்கள், காளான் சூப்பு. காளான் சூப்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கே பார்த்தாலும் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். சூப்புனாலே எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ காளான் சூப் பார்த்தோன்னே சூடு சூடாக வாயில் ஊதி ஊதி அப்படியே குடிச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் நல்ல வேளை மழை இல்லை. அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வர டைம் ஆகிடுச்சா, டென் தேர்ட்டி போல். எதுவுமே ஃபுட்டு நம்ம வீட்டில் மா ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் செஞ்சேன். ஸோ நைட்டுக்கு ஒன்றும் இல்லைன்னொன்னே வரும்போதே ஷவர்மா ரோல் எங்களுடைய ஃபேவரட் ரோல், அது வாங்கி சாப்பிட்லான்ட்டு வாங்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே என் ஒயிட்டையும் பிளாக்கையும் துடிச்சிட்டு இருந்திருக்காங்க நாங்கள் ஆளை காணோன்னொன்னே. ஸோ அவங்க அப்பா ஷவர்மா ரோல் அதுக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்து பிரித்து பிரித்து அப்பாவும் பொண்ணும் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பாசமாக ஏறி உட்காந்து விளையாடிட்டுருக்குன்ட்டு. ஸோ நான்வெஜ் கொடுக்க வேணான்னு அதனால் சப்பாத்தி மட்டும் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சந்தோஷங்க. அது பார்க்கும்போதே நம்மளுக்கு குழந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட விளையாடும்போது அது ஒரு மன எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் அதை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். ஒன்றுமே தெரியாது கஷ்டன்றது. ஸோ அதோட அதுக்கு ஊட்டிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். என் சின்ன பாப்பா மட்டும் தூங்கிட்டாங்க, அதாவது ரியா. அப்புறம் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
சப்பாத்தி வேணுமா? வயிறு கலக்குமே. ஆ, சப்பி கை கடிச்சிடாது. ஏய், ஏய், ஏய்.
இன்றைக்கி நம்ம டி நகரில் போயிட்டு என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டீ பே இது ட்ரே, குழந்தைங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் கிளிப்பு, பென்னு, சாரி பின், பூ கிளிப்பு, அப்புறம் அவங்க அப்பாவுக்கு பென்னு, மார்க்கர். எங்கே பாப்பா இன்னொரு பென்னு அப்பா அது இந்த லப்பரு, ரெண்டு ரீத்து பாப்பாவுக்கு. அப்புறம் காலையில் குளிக்க போகும்போது ஹேருக்கு குத்துறதுக்காக கிளிப்பு பாப்பாவுக்கு. இது என் குட்டி பாப்பாவுக்கு. இது வந்து காய் கட்டிங் பிளைடு, அதாவது நம்ம எக்ஸிபிஷன் போயிருக்கும்போது பார்த்தோம்ல, அங்கே மிஸ் பண்ணிட்டோம் வாங்க. ஸோ இன்றைக்கி வாங்கியாச்சு. அதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ ருபீஸ் தான்.
அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு ஸ்டார் வச்ச ஒரு பென்சில், அவங்களுக்கு பாட்டில், ஸ்கூல் திங்ஸும் வாங்கியாச்சு, ஃபேன்சி ஐட்டம் வாங்கியாச்சு. இது குட்டி பாப்பாவோட பேகு, பாட்டில், குட்டி பாப்பாவுக்கு பென்சில்.
ரியாவுக்கு பென்சில்.
ரியாவுக்கு என்ன, ரியா பெரிய ஆளாயிட்டாங்க.
ம்
ரிஷா பாப்பாவுக்கு அட்டை போடுறதுக்காக வாங்கியாச்சு. ஆல்ரெடி கொஞ்சம் அட்டை போட்டாச்சு, மிச்சம் பேலன்ஸ் இருக்கிறனால அது. இது ஃபேஸ் மாஸ்க் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா ரிஷா, சரி அவள் ஆசைப்பட்டாளேன்னு வாங்கி கொடுத்தாச்சு. என்னடா இது எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு பார்க்காதீங்க, நிறைய இருக்கிறனால குப்பையாக தான் போட்டு வைக்க முடியும். என்னுடைய பர்ஸில் ஜிப்பு போயிட்டு, ஸோ அதுக்காக ஒரு ஹேண்ட்பேக். அப்புறம் ரிஷாக்கு birthday வருது, birthday க்காக ஒரு கோன் வாங்கியாச்சு. ரியா பாப்பாவுக்கு gold கோட்டிங்கில் வளையல் ரெண்டு. ரியா பாப்பாவுக்கும் ரிஷா பாப்பாவுக்கு மட்டும்தான் எல்லாமே வாங்கினோம். இது ரி ரிஷா பாப்பாவுக்கு birthday பேங்கிள். இது யார் வேணாலும் போட்டுக்கலாம் ஸ்டட்டு. சரி ஒன்றே ஒன்று எனக்கு பிடிச்சனால எடுத்தேன். அப்புறம் நெயில் பாலிஷ் அண்டு அவங்க அப்பாவுக்கு பென்னு, பிளாக் கலர் ரொம்ப பிடிக்குன்றனால ஒரே ஒரு பென்னு. அவங்க அப்பாவுக்கு எடுத்திருந்து இது மட்டும்தான், ஒரே ஒரு ஸ்லிப்பர் எடுத்தோம். அப்புறம் இது எல்லாமே ரிஷாதும் ரியாதும். இது வந்து என்ன பென்னு பாப்பா? இது இங்கு Cartridge ink தான்.
Catfish.
பென்னு இருக்குது, ஸோ இங்கு இல்லைன்னு கேட்டால் அதனால் வாங்கியாச்சு. இது பாருங்கள், ஸ்லைமில் போட்டு விளையாடுவாங்களே ஸ்டார், அவங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கியாச்சு.
Eagles.
ஹேர் கிளிப்பு ஸ்கூல் குத்திட்டு போகிறதுக்கு. இயர்லி ஒன்ஸ் பர்ச்சேசிங் போனால் கடையை காலி பண்ணிவிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு.
Ah.
ஸோ ஸ்கூலுக்கு பென்னு, ஸ்லைமு பிள்ளைங்களுக்கு. இங்கே வாங்கணுன்னா எல்லாமே அதிகமாக இருக்குன்ட்டு t.
பாக்ஸ்.
நகர் போயிடுறது, மொத்தமாக ஒரே நாளில் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துடுறது. அப்புறம் பெயிண்டிங். ரியாது எங்கதுமா? ரியாவுக்கு ஒன்று, ரிஷாக்கு ஒன்று. ஸோ குட்டி பெருசு. அவளுக்கு சின்னதாக எடுத்தோமா? ம் ஓகே, பார்த்தோன்னா அழுக போகிறா. இது என்னது? குட்டி பால் பென். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு பாருங்கள். சிக்ஸ் ருபீஸ் தாங்க. சின்ன பிள்ளையில நான் பார்த்துருக்கேன், இப்போ தான் இது கண்ணுக்கே தென்படுது. ஸோ அழகாக இருக்குல்ல குட்டி பென்னு. அப்புறம் அந்த ஸ்லைமு. ரிஷாக்கு ஒரு பாக்ஸ் வாங்கினோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. என் லைஃப்பில் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். நல்லா மேஜிக் பண்ணி விளையாடவும் செய்யலாம் டேலண்ட்டுக்கு. அதாவது ஸ்கூலில் விளையாட முடியாது, வீட்டில் சும்மா இருக்கும்போது விளையாடலாம். அண்டு பாஸ்வேர்டு போட்ட பாக்ஸு, எது எதுக்கு தான் பாஸ்வேர்டு வரும்னு தெரியல. ரொம்ப அடம்பிடிச்சி கேட்டால் வாங்கி கொடுத்தேன். சரி மற்ற பிள்ளைங்களுக்கு ஃபீலிங் வந்துடக்கூடாதுன்ட்டு இது வாங்கக்கூடாது அது வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படியோ எனக்கு ஏமாற்றி எடுத்தாச்சு மேடம். அப்புறம் ரிஷாக்கு இந்த முயல் போட்ட ஷார்ப்னர், முயல் பிடிச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு கேட்ரேஜே நிறைய எடுத்துட்டாங்க.
Yes.
இது வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ். சின்ன சின்ன நோட்ஸ்னால் ரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ஆசைப்பட்டு கேட்டாங்க. ஒரு விளையாட்டுக்காக ஏதாவது நோட்ஸ் எழுதுவா, அதனால் அது ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. ரியா பாப்பாவோட பாக்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. கலரும் சூப்பராக இருக்குது. எயிட்டி சிக்ஸ் ருபீஸ், நல்ல ஒர்த்தாகவும் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா பென்சில், ஸ்கேல், எரேசர் எல்லாமே ப்ளஸ் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. உள்ள ஸ்பேஸும் நிறைய இருக்குது. சரி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு இதுக்கு தேவையில்லை தான். எவ்வளோ அக்காவுக்கு வாங்கி கொடுத்து தனக்கு வாங்கி தரலன்னா ஃபீல் பண்ணுவாங்களேன்ட்டு அவங்களுக்கும் அது. அப்புறம் இந்த கிளிப்பு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு ஜோடி. ரியாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லைம். இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் விற்கிறாங்க நம்ம ஏரியாவில். ஸோ அங்கே ஒன்லி சிக்ஸ்டீன் ருபீஸ் தான். நிறைய வாங்கியிருக்கலாம், சரி வேண்டாம் ஒன்றே ஒன்று போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் ஒன்றே ஒன்று எடுத்தாச்சு. அப்புறம் ப்ராஜெக்ட்காக ரியா பாப்பா ஏதாவது சும்மா இருக்க மாட்டாங்க, பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்காக அவங்களுக்காக ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு பெயிண்டிங் பண்ணது, அதை வச்சு ஏதாவது பண்ணாங்கன்னா எடுத்து வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ ஜக்கு, இந்த மாதிரி ஜக்கு ரெண்டு வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நைன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கும், செவன்ட்டி டூ ருபீஸ் போட்டிருக்கு. ஆனால் அங்கே வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம பார்த்து எடுக்கணும், டைம் கொஞ்சம் கூடுதலாக ஆகும். அண்டு லஞ்ச் பேக் இருக்குது, இருந்தாலும் ஒரு பேகு மாற்றி மாற்றி கொடுக்குறதுக்காக ஒரு லஞ்ச் பேகு பழசாக இருக்கனால அது புதுசு ஒன்று வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. ரெண்டு பேருக்கும் லஞ்ச் டவல் அண்டு கர்ச்சீஃப் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. டன்டடாயின், இது ரிஷாவோட பேகு எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வீல் வச்ச மாதிரி கேட்டாங்க. இதுவே nine hundred and seventy eight rupees. சரி, இதில் இதுக்கு மேலே வாங்கி தரக்கூடாது பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு தான் இருக்கிறது. இந்த விலையே அதிகம்தான், இருந்தாலும் ஆசைப்பட்டான்ட்டு வாங்கி கொடுத்தாச்சு. அண்டு ஸ்லிப்பர், ப்ளவுஸு அண்டு எனக்குன்னு வாங்கினது சுடி. சுடி ஒரு மூணு வாங்கியிருக்கேன். என் ஃப்ரெண்டோட பாப்பாவுக்கு birthday வருது, அவங்க குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு. அண்டு அவ்வளோதான், இவ்வளோ தான் வாங்கினோம். இதுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு கிளம்புனோம். போயிட்டு பாப்பாவுக்கு அப்படியே birthday gift ஒன்று வாங்கியிருக்கோம். கிஃப்ட்டு அது என்னதுன்றது birthday அன்னைக்கு காமிக்கிறோம். கம்மிங் டுவெண்ட்டி நைன் வந்து ரிஷாக்கு birthday ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்ப்போம் என்ன கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறேன்றது அப்போ சர்ப்ரைஸாக காமிக்கிறேன். அந்த வீடியோவும் அப்புறம் வரும். ஸோ இதுதான் வாங்கணும் இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி. எவ்வளோ குப்பையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் rishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்துன்னா எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.